சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக இஸ்ரேல் ராணுவ ஜீப்பின் முன்புறம் கட்டி வைக்கப்பட்ட பலஸ்தீனியர் America கண்டனம், இஸ்ரேலை புறக்கணிக்கும் அனைத்து முயற்சிகளையும் ஆதரிப்பதாக ஹமாஸ் தகவல், காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்களை குறிவைத்ததில் முப்பத்தி இரண்டு பேர் பலி, ஐரோப்பிய யூனியனில் உக்ரைன் இணைவதற்கான பேச்சுவார்த்தை தொடங்கியது. இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். பலஸ்தீனத்தின் காசாவில் ஹமாஸ் அமைப்பினரை ஒழிக்கும் வரை போர் ஓயாது என்று சபதமேற்றுள்ள இஸ்ரேல் கடந்த எட்டு மாதங்களுக்கு மேலாக கடும் தாக்குதலில் ஈடுபட்டு வருகிறது. இந்த சண்டையில் பெண்கள், குழந்தைகள் உட்பட முப்பத்தி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பலியாகிவிட்டனர். ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் உயிருக்கு பயந்து எகிப்து எல்லையில் உள்ள ரஃபா நகரில் தஞ்சமடைந்துள்ளனர். இந்த பகுதியையும் இஸ்ரேல் இராணுவத்தினர் விட்டு வைக்கவில்லை. இந்நிலையில் பலஸ்தீனத்தின் ஜெனின் நகரில் காயமடைந்த பலஸ்தீனியர் ஒருவரை கைது செய்த இஸ்ரேல் ராணுவம் அவரை ராணுவ ஜீப்பின் முன்புறம் கட்டி வைத்து இழுத்து செல்லும் வீடியோ ஒன்று வைரலானது. இந்த வீடியோவை பார்த்து அதிர்ச்சி அடைந்ததாக அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், மனிதர்களை கேடயங்களாக பயன்படுத்துவதை ஏற்க முடியாது. இது தொடர்பாக இஸ்ரேல் ராணுவம் விசாரணை நடத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இஸ்ரேலை புறக்கணிக்கும் அனைத்து முயற்சிகளையும் ஆதரிப்பதாக ஹமாஸ் கூறுகிறது. ஒரு விரிவான எதிர்ப்பு திட்டத்தின் கட்டமைப்பில் ஆக்கிரமிப்பை புறக்கணிப்பவர்களை ஆதரிப்பதாகவும் குழு கூறியுள்ளது. இந்த முயற்சிகள் நிறுவனத்தின் பொருளாதாரத்தை குறைமதிப்பிற்கு உட்படுத்துவதிலும் அதை தனிமைப்படுத்துவதிலும் அதை சட்டத்திற்கு புறம்பாக மாற்றுவதிலும் குறிப்பிடத்தக்க சாதனைகளை அடைந்துள்ளன என்று ஹமாஸ் தனது அதிகாரப்பூர்வ டெலிகிராம் சேனலில் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் அதன் ஆதரவாளர்களை புறக்கணிப்பதற்கும் தனிமைப்படுத்துவதற்கும் வழிவகுக்கும் அனைத்து முயற்சிகளுக்கும் ஆதரவளிக்க எங்கள் அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளின் மக்கள் மற்றும் உலகின் சுதந்திர மக்களை நாங்கள் அழைக்கிறோம் என்று ஹமாஸ் குழு கூறியது. இதேவேளை ஹமாஸ் அரசியல் தலைவர் ஸ்மைல் ஹனியே தனது சகோதரி கொல்லப்பட்டதை தொடர்ந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டார். காசாவில் இஸ்ரேலின் தாக்குதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு உத்தரவாதம் அளிக்காத எந்தவொரு போர் நிறுத்த முன்மொழிவும் ஒப்பந்தம் அல்ல என்று கூறினார். குற்றவாளி எதிரி என் குடும்பத்தை குறிவைப்பது எங்கள் நிலை அல்லது எதிர்ப்பின் நிலையை மாற்றும் என்று நினைத்தால் அவர்கள் ஏமாற்றுவர்கள் என்று அறிக்கை கூறியது. இந்த இயக்கம் சாத்தியமான அனைத்து நெகிழ்வுத்தன்மையையும் வழங்கியது. மேலும் முன்மொழியப்பட்ட அனைத்து திட்டங்களுக்கும் தயக்கமின்றி ஒப்புதல் கொண்டது. இதன் விளைவாக குற்றங்கள் நிறுத்தப்படும், ஆக்கிரமிப்புக்கு முற்றுப்புள்ளி மற்றும் காசா பகுதியில் இருந்து முழுமையாக வெளியேறும். ஷாதி முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்ட பத்து பேரில் ஹனியேவின் சகோதரியும் அடங்குவார். இந்நிலையில் ஜோர்டானிய இராணுவம் தெற்கு காசா முழுவதும் மனிதாபிமான மற்றும் உணவு உதவியின் இரண்டு வான்வழிகளை மேற்கொண்டதாக கூறியது. இந்த விமான துளிகளில் நிவாரணம் மற்றும் மனிதாபிமான உதவிகள் காசாவில் நடந்து வரும் இஸ்ரேலிய போரின் வெளிச்சத்தில் காசா மக்களுக்கு ஆதரவளிக்கும் என்று இராணுவம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஏர்டிராப் நடவடிக்கையில் ராயல் ஜோர்டானிய விமானப்படையிலிருந்து ஒரு விமானமும் எகிப்திலிருந்து மற்றொரு விமானமும் ஈடுபடுத்தப்பட்டன. காசா மீதான இஸ்ரேலிய போர் தொடங்கியதில் இருந்து ஜோர்டானிய ஆயுதப்படைகள் கூட்டாளி நாடுகளுடன் இணைந்து நூற்றி ஒன்பது விமான உதவிப் பொருட்களையும் இருநூற்றி அறுபத்தி மூன்று விமானம் மூலம் உதவி வழங்கும் நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுள்ளது. இஸ்ரேலிய படையினர் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் காசா முழுவதும் ஐந்து இடம்பெயர்ந்தோர் முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடாத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி இறுதியாக நடத்தப்பட்ட தாக்குதலில் சுமார் முப்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் இதுவரை நூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் காசா இஸ்ரேல் போர் தொடர்பில் ராஜதந்திர ரீதியில் தீர்வு காண்பதையே தமது நாடு விரும்புவதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே தாக்குதலுக்குள்ளான பகுதிகளுக்கு பலஸ்தீன செஞ்சிலுவை சங்கம் சுகாதார பொருட்களுடனான பொதிகளை விநியோகித்துள்ளது. இடம்பெயர்ந்தோர் தங்குமிடங்களில் அதிக நெரிசலால் ஏற்படும் நோய் பரவலை குறைப்பதை நோக்கமாக கொண்டு இந்த உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் இஸ்ரேல் அமெரிக்கா ஈரான் தொடர்பான உயர்மட்ட பேச்சுவார்த்தையை கடந்த வாரம் ரத்து செய்ததை அடுத்து மீண்டும் திட்டமிடப்பட்டுள்ளது. ஈரான் மீதான மூலோபாய ஆலோசனை குழுவின் கூட்டத்திற்காக இஸ்ரேலிய பிரதிநிதிகள் விரைவில் வாஷிங்டனுக்கு வருகை தருவார்கள். கடந்த வாரத்தில் திட்டமிடப்பட்ட விவாதங்கள் தாமதமானதை அடுத்து பேச்சுவார்த்தைகளை மறுபரிசீலனை செய்ததாக ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேலுக்கு ஆயுத விநியோகத்தை நிறுத்தியதாக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பகிரங்கமாக குற்றம் சாட்டியதை அடுத்து கூட்டமானது திட்டமிடல் முரண்பாட்டின் காரணமாக தள்ளி வைக்கப்பட்டதாக வெள்ளை மாளிகை கூறியுள்ளது. இதேவேளை புதிய பாலிஸ்டிக் ஏவுகணை மூலம் அரபிக்கடலில் இஸ்ரேல் கப்பலை குறிவைப்பதாக ஹவுதிகள் கூறுகின்றனர். அதாவது அரேபிய கடலில் உள்ள இஸ்ரேலிய எம்எஸ்சி சாரா we கப்பலை குறிவைத்து சமீபத்தில் சேவையில் நுழைந்த புதிய பாலிஸ்டிக் ஏவுகணை மூலம் தாக்கியதாக ஏமனின் ஹவுதிகள் கூறுகின்றனர். மறுபுறம் ரஷ்யா தனது அண்டை நாடான உக்ரைனின் பெரும் பகுதியை பிடித்துக் கொள்ள நினைக்கிறது. கடந்த சில வருடங்களுக்கு முன் கிரிமியாவை தன்னுடன் இணைத்துக் கொண்டது. தற்போது உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. ரஷ்யாவின் படையெடுப்பில் இருந்து தப்பித்துக் கொள்ள உக்ரைன் தங்களை ஐரோப்பிய யூனியனுடன் சேர்த்து கொள்ள கோரிக்கை விடுத்தது. இந்த கோரிக்கை கிடப்பில் போடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது உக்ரைன் ஐரோப்பிய யூனியனில் சேர்ப்பதற்கான பேச்சுவார்த்தை தொடங்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த பேச்சுவார்த்தை முழுமையாக முடிவடைய ஒரு வருடத்திற்கு மேல் எடுத்துக்கொள்ளலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக உக்ரைன் பிரதமர் டெனிஸ் ஸ்மையால், இது வரலாற்று தினம், ஐரோப்பிய யூனியனில் எங்கள் நாட்டின் கூட்டணி புதிய அத்தியாயம் என தெரிவித்துள்ளார். பெல்ஜியம் வெளியுறவுத்துறை மந்திரி ஹட்ஜா லக்பிப் இது எங்கள் அனைவருக்கும் ஒரு வரலாற்று தருணம், மேலும் எங்கள் உறவில் ஒரு மைல்கல் என தெரிவித்துள்ளார். உக்ரைனை தவிர்த்து மால்டோ நாடும் ஐரோப்பிய யூனியனில் இணைய விண்ணப்பித்துள்ளது. துருக்கி இணைவதற்கான பேச்சுவார்த்தை இரண்டு தசாப்தங்களுக்கு மேலாக முடிவில்லாமல் நீண்டது. ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு இடையில் சரக்கு போக்குவரத்து தங்கு தடையின்றி நடைபெறும். வரி விதிப்பு, எனர்ஜி, சுற்றுச்சூழல், நீதித்துறை உரிமை, பாதுகாப்பு போன்றவற்றில் ஐரோப்பிய யூனியனின் முப்பத்தி ஐந்து கொள்கைகளுக்கு ஏற்ப அதிலுள்ள நாடுகள் தங்களுடைய சட்டங்களை கொண்டு வர வேண்டும். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.